உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேற்று ஒரு நியூஸ் சேனல் நியூஸ் 18 தமிழ்நாடு, அதில் கி வீரமணி அவருடைய கதையெல்லாம் வரலாறு அப்படின்னு விஷயத்தை போட்டாங்க. இவ்வளோ தூரத்துக்கு பாருங்க, புரட்சித் தலைவர் வந்து காலத்தால் அழிக்க முடியாத பல சரித்திரங்களை படைச்சிட்டு போனவர். சாதாரணமாக பேசணும். பாராளுமன்ற எலெக்ஷனில் எம்ஜிஆர் தோத்ததுக்கு காரணமே கி வீரமணி நடத்தின ஒரு மாநாடு. பாருங்கள், எப்படியெல்லாம் கொண்டு வராங்க பாருங்க. புரட்சித் தலைவருடைய திட்டங்களில் குறை சொல்ல முடியுமா? அதிகாரிகள் கூட பயந்துக்கிட்டு வேலை செஞ்சாங்க. இப்போ இருக்கிற மாதிரியா? புரட்சித் தலைவருடைய பாராளுமன்ற எலெக்ஷனில் 40 சீட்டில் மொத்தம் பாண்டிச்சேரியோட சேர்த்து 40ல் 2 சீட்டு மட்டும்தான் புரட்சித் தலைவர் ஜெயிச்சார் 1980. எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் புரட்சித் தலைவர் வந்து ஊழல் செஞ்சு, அவங்களுடைய மந்திரிகள்லாம் ஊழல் செஞ்சு அவருடைய ஆட்சியை கலைச்சாங்களா? பாராளுமன்ற எலெக்ஷனில் மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போடலைங்கிறதுனால கலைச்சாங்க. இதை நான் சொல்லலை, புரட்சி தலைவரே சொன்ன வார்த்தை. அவருடைய அமைச்சரவை எந்த ஊழலும் செய்யலை, அது எதுவுமே குற்றச்சாட்டே கிடையாது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து மக்களுடைய ஆதரவை இழந்துட்டீங்க, அதனால ஆட்சியை கலைக்கிறோம். 1977 புரட்சித்தலைவர் ஆட்சி பிடிக்கிறார் சட்டசபையில். நினச்சி பாருங்க, சரித்திர சாதனை. அப்போ வந்து இந்திரா காந்தி அம்மாவோட கூட்டு சேர்ந்து நிற்கிறார் 1977. ஆனால் நேரம் அவர் இந்திரா காந்தி அம்மா அவர்கள் 20 அம்ச திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. மிசா சட்டம் போட்டாங்க. பல விஷயங்கள் அதில் நடந்தது. மக்கள் இந்திரா காந்தி அம்மா மேலே வெறுப்பில் இருந்தாங்க. இந்திரா காந்தி அம்மா மேலே வெறுப்பில் இருந்தாலும் புரட்சி தலைவருக்காக இங்கே சட்டசபையில் காங்கிரஸும் எம்எல்ஏக்களை தமிழ்நாட்டில் கொடுத்தார். நினச்சி பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு இது. ஆனால் சென்ட்ரலில் விதிப்பயனாக ஜனதா கட்சி வந்துருச்சு. இருந்தாலும் இவர் ஆளுங்கட்சியாக வந்திருக்கிறாரு, முதல் முறையாக முதலமைச்சராக பதவி ஏற்றிருக்கிறாரு.
மத்திய அரசோட இணக்கமாக போகணுங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால இந்திரா காந்தி அம்மா அவர்கள் கொஞ்சம் இவர் மேலே கோபத்தில் இருக்கிறாங்க. இதை கருணாநிதி அவர்கள், கலைஞர் கருணாநிதி அவர்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு இதை வந்து புத்திசாலித்தனமாக இந்திரா காந்தி அம்மாவோட கை கோக்குறாங்க. பாராளுமன்றம் அடுத்து வந்து ஒரு 2 வருஷத்துலேயே ஜனதா கட்சி வந்து அவங்களுக்குள்ளார ஜெகஜீவன் ராம், சரண் சிங்கு இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு அதை உடைக்கிறாங்க. அந்த ஜனதா கட்சி உடஞ்சி ஆட்சி கவிழுது, கவிழ்க்கப்படுகிறது. இந்த மாதிரி சூழ்நிலையில் திருப்பி பாராளுமன்றத்துக்கு தேர்தல் வருது பாருங்க. அந்த இடத்துல கூட்டணி மாறுது. புரட்சி தலைவரோட இருந்த இந்திரா காந்தி அம்மா அவர்கள் கலைஞரோட. ஆனால் கலைஞர் கருணாநிதி மேலே அப்போ ஒரு குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு தெரியுமா? அவருடைய ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த நேரத்தில் எனக்கு வருஷம் சரியாக தெரியல, 74 75 என்னங்கிறது தெரியாது. மதுரைக்கு இந்திரா காந்தி அம்மா அவர்கள் வராங்க. அப்போ கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி அம்மா மேலே கல் எடுத்து அடிக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். பா நெடுமாறன் அவர் தான் அப்போ தடுத்து நிறுத்த, இந்திரா காந்தி அம்மாவுடைய உயிரை காப்பாற்றினது பா நெடுமாறன். இது பழைய அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். எந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மா அவர்களை திமுக கருப்பு கொடிங்கிற பேரில் கல் எடுத்து அடித்தாங்களோ அந்த இந்திரா காந்தியும் கலைஞர் கருணாநிதியும் கூட்டு சேர்ந்து நிற்கிறாங்க. இங்கே நம்ம மக்களுக்கு எப்பயுமே ஒரு நல்ல ஆட்சி நிரந்தரமாக இருக்கணும். பாருங்கள், இவங்களை நம்பி போட்டோம், இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி எல்லாம் காங்கிரஸுக்கு போட்டாங்க. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி வருது. கருணாநிதி சொல்கிறாரு, இது சூட்டோடு சூடாக எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சிருக்கேன், நம்ம கலைச்சோம்னு சொன்னால் கண்டிப்பாக திருப்பி நான் முதலமைச்சர் ஆகிடுவேன் அப்படிங்கிறார். ஏன் தெரியுமா? அப்போ சர்க்காரியா கமிஷன் ஒன்று போட்டு கருணாநிதி குற்றவாளின்னு தீர்ப்பு. இப்போ மாதிரி இருந்தால் பிடிச்சி உள்ளார் போட்டுருக்கலாம். கலைஞர் கருணாநிதி நல்லா தெரிஞ்சுக்கங்க, கலைஞர் கருணாநிதி ஆட்சியும் கலைச்சது யாரு? இதே காங்கிரஸ் தான். கருணாநிதி ஆட்சி கலைச்சி, ஆனால் ஊழல் குற்றச்சாட்டு சர்க்காரியா கமிஷன் வச்சாங்க. அதனுடைய தீர்ப்பு விஞ்ஞான ரீதியாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஊழல் செய்கிறதுல மன்னன் அப்படின்னு பேர். நம்ம புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன், கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஊழல் செய்வதில் மன்னன். இதெல்லாம் பொறுமையாக இந்த அரசியல் சரித்திரம் நான் அந்த காலத்தில் நான் வாழ்ந்ததுனால இவ்வளோ தைரியமாக நான் சொல்கிறேன். நான் இப்போ கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கேன். புரட்சித் தலைவர் ஆட்சி முத முத அமைக்கும் போது 77இல். ஏன் இதை சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நடக்குது, ஒரு கூட்டணி கட்சிகளை எப்படி உருவாக்குறாங்க, மக்களை எப்படி ஏமாத்துறாங்க. புரட்சித் தலைவர் ஆட்சியை கலைக்கப்படுகிறது. இந்திரா காந்தி அம்மா அவர்கள் கையெழுத்து போட்டாங்க. என்ன புரட்சித் தலைவர் வெகுண்டு எழுந்தார். ஒவ்வொரு ஊருக்கும் போனார். ரெட்டலைக்கு ஓட்டு போடணும்னு அவர் வாயில சொல்லவே இல்லைங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியுமா, இப்போ இருக்கிற அதிமுக காரங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நேராக வந்தார். 1967இல் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அமைத்த அரசு மீண்டும் 1977இல் என்னால் புதுப்பிக்கப்பட்டதுன்னார் புரட்சித் தலைவர். அப்படியே 10 வருஷத்தை அப்படியே முடிச்சிட்டார். ஏன்னா அண்ணா, பேரறிஞர் அண்ணா வாழ்ந்த அந்த 2 வருஷம் 67 to 68 60 அவர் இறக்குற வரைக்கும் தான் நியாயமான இது. புரட்சித் தலைவர் தெரிஞ்சோ தெரியாமலோ கலைஞர் கருணாநிதியை முதலமைச்சராக்கினார். ஆனால் அதுக்கு நன்றி கடனை முதுகலை குத்துனார். புரட்சி தலைவரையே கச்சை விட்டு நீக்கினார். இதுதான் சரித்திரம். ஆனால் தனி கட்சி ஒன்று ஆரம்பித்து புரட்சித் தலைவர் உயிரோடு இருந்த வரைக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சி பீடத்தில் வரவே முடியலைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆக புரட்சித் தலைவர் ஒவ்வொரு ஊருக்கும் போய் நாங்கள் என்ன தவறு செய்தோம், நான் தவறு செய்தேனா, எனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் ஏதாவது தவறு செய்தார்களா சொல்லுங்க, நான் ஏதாவது சொத்து வாங்கினேனா, என் கூட பிறந்தவர்களுக்கு நான் ஏதாவது பதவி கொடுத்தேனா, என் மேலே எந்த குற்றச்சாட்டு சொல்லுங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை, அதனால நான் மக்கள் செல்வாக்கை இழந்து விட்டேன், மீண்டும் இந்த ஆட்சியை கலைச்சிட்டு திருப்பி வைக்கணுங்கிறாங்க. நீங்கள் 1977இல் இதே மக்கள் தான் எனக்கு 5 ஆண்டுகளுக்கு உரிமை கொடுத்தீங்க. அதை 2.5 வருஷத்திலே கலைக்கக்கூடிய அதிகாரம் இந்த மத்திய அரசுக்கு இருந்ததுனால அவங்க கலைச்சு யார் பேச்சை கேட்டு செஞ்சாங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் நான் அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு இருந்த கதாநாயகன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்னை முதலமைச்சர் ஆக்குவீர்களா, மீண்டும் என்னை நடிக்கவே போக சொன்னீங்க, நான் நடிக்க போகிறேன், என்னுடைய சேவைகள் என்னைக்கு குறையாது. பாருங்க எப்படிப்பட்ட வார்த்தை இந்த வார்த்தை. அன்னைக்கு புரட்சி தலைவர் 15 லட்சம் ரூபா சுமார் அவர் வாங்கிட்டு இருந்தார். இன்னைக்கு 15 லட்சங்கிறது 1500 கோடி. இன்னைக்கு முதல் தெரிஞ்சுக்கிங்க, இதுதான் உண்மை, இது வரலாறு. புரட்சி தலைவர் அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் நடிக்கப் போவதா மீண்டும் முதலமைச்சர் பணியில தொடருவதா என்பதை நீங்களே முடிவு செய்யுங்கள் சொல்லிட்டு போயிட்டார். குத்துனா ஓட்ட மாற்றி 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 புரட்சி தலைவருக்கு மீண்டும் ஆட்சி பீடத்தில் உட்கார்றாரு.
மத்திய அரசோட மீண்டும் இந்திரா காந்தி அம்மாவோட இணக்கமாக சென்று அவங்களுடைய அன்பையும் பெறார். அதனுடைய வெளிப்பாடு தான் 1984 புரட்சி தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியாத தனி விமானம் வச்சு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க. ஆனால் அந்த செலவையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்ட வச்சார் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் மேலே ஒரு துளி சொல்ல முடியுமா? இப்படிப்பட்ட புரட்சி தலைவர் பாராளுமன்ற எலெக்ஷனில் தோத்ததுக்கு காரணம் கி வீரமணி நடத்தின மாநாடு. என்ன பச்சை புடுகுறானுங்க பாருங்க. இவங்கெல்லாம் வந்து இந்திரா காந்தி அம்மா அவர்களை கல்லெடுத்து அடித்த கட்சி திமுக காரங்க. இன்னைக்கு சொல்றவங்களுக்கு இது இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. பா நெடுமாறன் தடுத்து நிறுத்தி அவர் மண்டையில அடிச்சு அவருக்கு ரத்த காயம் வந்ததா இல்லையா? மானம் மரியாதை உள்ள காங்கிரஸ்காரன் இன்னைக்கு போய் கூட்டணி சேர்த்துட்டு இருக்காங்களே, வெக்கமா இல்லை? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. எனக்கு நான் புரட்சித் தலைவர் என்னைக்கு இறந்து போனாரோ அதுக்கப்புறம் நான் தீவிர அரசியலே இல்லை. இன்னைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, புரட்சித் தலைவர் வேடமேற்று உலகம் பூரா நான் போயிட்டு இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் இந்த மாதிரி மக்கள் நல்ல ஒரு சுபிட்சமாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நாடு நம்ம தமிழ்நாடு, நல்ல நாடு. அநியாயத்துக்கு இப்போ இருக்கிற அரசாங்கம் மத்திய அரசு எதுக்கணும், காலி பண்ணணும், பிரச்சனை பண்ணணும். ஒரு பிரதமர் எதுக்கிறது? ஒருத்தன் என்னடான்னா சிந்து நதியில் தண்ணியை கட் பண்ணதை வந்து ஏன் கட் பண்ணேன்னு கேட்குறான். இங்கே வந்து 28 பேர்த்த சுட்டு கொல்றான். சுட்டு கொன்னுட்டு போனதுக்கு சரியான ஒரு கொந்தளிப்புல நாடு இருக்குது. சிந்து நதி நீரை ஏன் நிறுத்தினேன்னு கேட்குறான் ஒரு அரசியல் கட்சிக்காரன் இங்கே இருக்கிற அதான் திருமாவளவன். எங்கே நம்மெல்லாம் போயிட்டு இருக்கிறோம்? ஒரு நாட்டுப்பற்று இருக்கா? தேசப்பற்று ஏதாவது ஒன்று இருக்கா? முன்னுக்கு முன் முரணாக பேசுறது முந்தைய பல தடவை நான் சொல்லிட்டேன். இப்பெல்லாம் செல்போனு வீடியோ வீடியோ எல்லாம் எடுத்துட்றான். நம்ம வைகோ எப்படி வீர வசனம் பேசினாரு தெரியுமில்ல உங்களுக்கெல்லாம்? மானம் மரியாதை சூடு சொர்ணம் உள்ளவன் திமுக கூட கூட்டு வச்சுக்கோ நான் ஏன்னு கேட்டேன். ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு மயிறு முடுங்க முடியாது, கண்டதை பேசிவிட்டு இன்னைக்கு போய் ஸ்டாலின் முதலமைச்சர் தன்னுடைய பையன் அவன் அவன் அவனுடைய பையனை வந்து அடுத்த வாரிசாக கொடு. நான் கேட்குறேன், இந்த அரசியல்வாதிகள் பூரா கணக்கு பாருங்க, எந்த தொழில்டா செஞ்ச நீ? நான் மாவட்ட செயலாளருங்க, நான் ஒன்றிய செயலாளருங்க அப்படிம்பா, நான் கவுன்சிலராக இருக்கேம்மா. என்னடா தொழில் பண்ணுற? உன்னுடைய வீட்டை காப்பாற்ற நீ என்ன தொழில் பண்ணுறேன்னு கேட்டால் தெரியாது. ஆனால் சொத்து மட்டும் நூற்றுக்கணக்கான கோடி வச்சுருக்காங்க. கேட்டால் எங்கள் அப்பா எம்எல்ஏவாக இருந்தார், எங்கள் தாத்தா எம்எல்ஏவாக இருந்தார். ஆனால் கக்கன் மாதிரி ஒரு ஆளுங்க டவுன் பஸ்ஸில் போனவர் பெருந்தலைவர் காமராஜர் அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகள் இனிமேல் நம்ம பார்க்க முடியுமா? அப்போ காரணம் என்ன? நம்ம தான் காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம், காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறோம். இப்போ நான் இந்த பேசுகிற பதிவை எத்தனை பேர் முழுசாக பார்க்க போகிறீங்க? பார்க்க மாட்டீங்க. இன்றைக்கி சொல்கிறேன் நான். ஏன்னா நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. எவன் ஒருத்தர் அறிவுரை சொன்னால் இவன் என்ன சாதாரண ஆள் தானே, namakkal mgr தானே, இவன் என்ன தெருவில் எம்ஜிஆர் வேஷம் போட்டு டான்ஸ் ஆடுறவன் நான் அப்படின்னு. நடிகனுக்கு அத்தனை மூளையும் வேலை செய்யும். புரட்சி தலைவர் உதாரணம். அப்புறம் இன்னொன்று, இப்போ நடிகர் விஜய் புரட்சி தலைவரோட எதுக்கு ஏன் புரட்சி தலைவரோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசுகிற? அந்த மனுஷன் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நான் ஏற்கனவே இந்த பதிவும் போட்டிருக்கேன். இப்போ தான் கட்சி ஆரம்பித்து அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதில் ரோடு ஷோ அது இது ஏதாவது எந்த ரோடு ஷோ எதுவாக இருந்தால் இல்லையா, மக்கள் சேர்றாங்களா இல்லையா? நீங்கள்லாம் தலைக்கு 200 ரூபா காசு கொடுத்து தானே இழுக்கிறீங்க. அவருக்கு தனியாக லட்சக்கணக்கில் மக்கள் சேர்றாங்கல்ல. செங்கோட்டையன் போய் சேர்ந்துட்டாரு. 9 தடவை ஒரு சட்டசபை எம்எல்ஏவாக இருந்தவர் அந்த தொகுதியிலிருந்து அவர் கட்சியில் போய் சேர்றாரு. உடனே அவர் எடப்பாடியார் போறாரு, தலைக்கு 500 400 கொடுங்கடா, 50,000 பேர்த்த சேர்த்துறாரு, வீரவசனம் பேசுறாரு. எங்க காசு கொடுக்காம நீ சேர்த்து சேர்த்து பார்க்கலாம். எல்லா கட்சிக்கும் ஸ்டாலின் சொல்றேன், உதயநிதி ஸ்டாலின் சொல்றேன், திமுக காங்கிரஸ் எவனாவது காசு கொடுக்காம உங்களுக்கு கூட்டம் சேருதா? ஒரே ஒரு நபர் தான், நடிகர் விஜய் தான். நல்ல இதில் நீங்கள் என்னடா இது நாம் தமிழர் நாங்களும் தான் காசு கொடுக்கறது. தயவுசெய்து நாம் தமிழர் கட்சியை பற்றி பேசாதீங்க. அந்த ஆளை பொறுத்த வரைக்கும் தனியாக நிற்கணும், ஓட்டை பிரிக்கணும், திமுகவை ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு பெட்டி வாங்கணும். வேற எந்த விதமான கொள்கை கிடையாது. அப்புறம் ஆமைக்கறி சாப்பிட்டேன், மான் கறி சாப்பிட்டேன், மான் ஊறுகா கண்டது, அது உண்மையோ பொய்யோ. இப்போ ஏஐ தொழில்நுட்பம் வருது. ஒருத்தர் என்ன பேசுகிறான் எது பேசுகிறாங்கிறது தெரிய மாட்டேங்குது. கொலை செய்கிற மாதிரி கூட காமிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். அப்போ எல்லாத்துக்கும் அதான், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். எவ்வளோ பெரிய விஷயங்கள் இதெல்லாம் நினச்சி பாருங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஒரு புத்திசாலித்தனமாக ஓட்டை பதிவு செய்யணும். இப்போ புரட்சி தலைவரை இறந்து 38 வருஷத்துக்கு பருவம் புரட்சி தலைவரோட நீங்கள் ஒப்பிடுறீங்க. புரட்சி தலைவர் தெய்வ பிறவி. புரட்சி தலைவர் இந்த பக்கம் புரட்சி தலைவர் இது பேரறிஞர் அண்ணா, நடுவில் நடிகர் விஜயை போட்டு அவர் தன்னுடைய மாநாட்டில் வச்சார். நடிகர் சீமான் என்ன சொன்னார் தெரியுமில்ல? இது ஒரு பேரறிஞர் அண்ணா ஒரு சனியை, புரட்சி தலைவர் ஒரு சனியை, நடுவில் இந்த சனியை.
இதுக்கெல்லாம் எவனும் ஒரு திமுக காரனாவது கண்டனம் தெரிவிச்சானா? நான் தெரிவித்தேன். சீமானை பொழந்து கட்டுனேன். அப்ப என்ன இதெல்லாம் எப்படி? ஏன் பேரறிஞர் அண்ணாவே நீ குறை சொல்ற அளவுக்கு நீ என்ன பெரிய இந்த சந்தானத்தில் அப்பட்டக்கரா? நீ என்ன அப்பட்டக்கரா நீ? பேரறிஞர் அண்ணாவே நீ விமர்சனம் பண்ற அளவுக்கு நீ என்ன பெரிய அறிவாளியா? நீ 8% ஓட்டு இன்னைக்கு திருப்பி சவால் விடுற. நீ 7%, 3% ஓட்டு நீ வாங்கி காட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு தொகுதியிலும் ஒன்றும் பிடுங்க முடியாது. எல்லாம் திமுகவை எந்த விதத்தில் ஜெயிக்க வைக்க முடியுமோ அத்தனை இதில் ஓட்டை பிரிக்க வேண்டியது உங்களுடைய அதிகாரங்கள் பூரா இப்படி தான் போயிட்டு இருக்கு. காசு, பணம், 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 பணம். இந்த அவர் நடிகர் மயில்சாமி சொல்கிற மாதிரி தான் சொல்கிறேன். எத்தனை காலம் அந்த பணத்தை, கோடிக்கணக்கான பணத்தை வச்சுட்டு நீங்கள் வாழ்ந்துட போகிறீங்க? ஒவ்வொருத்தருடைய வேர்வை துளிகள். ஒரு மூட்டை அரிசியை தூக்குறான், மூட்டை தூக்குறவனுக்கு அந்த ஒரு மூட்டை அரிசிக்கு 10 ரூபா கூலி கொடுக்க இருக்கிறது. ஒரு நாள் பூரா அவன் 50 மூட்டையை சுமக்கிறான். 50 மூட்டையை சுமந்தா 500 ரூபா. மண்ணு சட்டியில் சிட்டாளுங்க மண்ணு சுமக்கிறாங்க. ஒரு நாள் சம்பளம் 500 ரூபா. மாதம் பூரா வேலை இல்லை. அதுலேயும் மாதம் அந்த 10,000 12,000 சம்பாதிச்சாங்கன்னா அவன் வீட்டு வாடகை கொடுப்பானா, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுவானா, கரண்ட் பில் கட்டுவானா, எதையா செய்வான், சோறு சாப்பிடுவானா? கேட்டால் நாங்கள் தான் இலவசமாக அரிசி கொடுக்குறோம். எல்லாம் இலவசம் இலவசம் கொடுத்து வாழ்நாள் பூரா அவனை பிச்சை எடுக்க விடுறது டாஸ்மார்க் கடை. இந்த டாஸ்மாக்கை பற்றி பேச ஆரம்பித்தோம்னா மணிக்கணக்கில் பேசலாம். இளம் விதவைகளின் தாய் தான் நம்ம கண் முன்னாட வந்து நிற்பாங்க. வெக்கங்கெட்டு போய் பேசிட்டு எல்லாம் பேசுறான். எல்லாம் பேசுறது பூரா வீடியோ இருக்குது. நானாக பேசினேன் அப்படியே சொன்னேன் அப்படிங்கிறது என்ன மக்களை? அப்போ காசு கொடுத்தா நம்ம ஓட்டு வாங்கிடலாம். முதல் உங்களுக்கு மக்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், புரட்சி தலைவர் மீது ஆன்மாவோட சார்பில் கேட்டுக்கிறேன், இந்த காசை வாங்கிட்டு ஓட்டு போடணுங்கிற வேலையை விட்டு இந்த பணத்தை வாங்கிட்டு 5 வருஷம் அது நம் நாடு படத்தில் புரட்சி தலைவர் தெளிவாக சொல்லியிருப்பார். ஒரு கணவன் மனைவியை பிடிச்சி அடிச்சிட்டு இருப்பான், புரட்சி தலைவர் போய் தள்ளி விடுவார். என்ன ஏன்னா பொறுத்து உன்னை பெற்றது பெண் தானே அடிக்கிறேன், வர எலெக்ஷனில் நான் சொல்கிற ஆளுக்கு தான் ஓட்டு போடணும். அந்த மாதிரி சொல்லணும், நல்லவங்களுக்கு ஓட்டு போடலான்னு சொன்னேன். ஏன் அவங்க சொன்னது என்னையா தப்புன்னு கேட்கும்போது பணம் கொடுக்குறாங்கல்ல, எவ்வளோயா கொடுப்பாங்க? 5 ஓட்டுக்கு அப்போ அந்த காலத்தில் 5 ரூபாயும் கொடுப்பாங்க, 10 ரூபாயும் கொடுப்பாங்க. சரி, அந்த 5 ரூபா 10 ரூபா கொடுக்குறத வச்சுக்கோ, அது எத்தனை நாளைக்கு வரும்? 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாப்பாட்டுக்கு வரும். சரி, எலெக்ஷன் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது? 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை. சரி, மித்த நாள் என்ன பண்ணுவேன்? நல்லவங்களுக்கு ஓட்டு போட்டேன்னா உனக்கு நல்ல ரோடு நாள். என்னையே எதிர்பார்க்குறாங்க மக்கள்? இப்போ இருக்கிற ஆட்சி அதிகாரிங்கிட்ட நல்லா நினைச்சு பாருங்க, நல்ல சாலை வசதி இருக்குதா? நல்ல ஒரு வடிகால் வசதி இருக்குதா? இந்த 4000 கோடி இந்த கேலி பண்ணி கேலி பண்ணி என்ன சொன்னாலும் அந்த கட்சிக்கு சூடு சொரணம் இருக்காது. 4000 கோடி என்னாச்சுன்னு கேட்குறான். கேட்டால் 95% வேலை முடிஞ்சு வச்சுக்கிறான் ஒருத்தன், 75% வேலை முடிஞ்சு வச்சுக்கிறான். அப்போ வாழ்நாள் பூரா வருஷம் வருஷம் அந்த 1500 கோடி 1500 கோடி ஒதுக்குறதா பட்ஜெட் வருது. அந்த பணத்தை என்ன பண்ணி? அப்போ உங்களுக்கு ஒரு நிர்வாக திறமை இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு இல்லை. இன்னைக்கு தண்ணி நிற்கிது இல்லை. எது சொன்னாலும் சரி கடைசியில் இவன் யார் இதை கேட்கறதுக்கு? இவன் நீ என்ன பதவியில் இருக்க என்ன கேட்பான்? நீ என்ன பதவியில் இருக்கிறியா? நீ ஒரு நடிகர் தான்டா. தெருவில் புரட்சி தலைவர் ஏதோ எம்ஜிஆர் வேஷம் போட்டு ஆடுற ஒரு சாதாரண ஒரு மேடை நடிகர் தானே சொல்லுவோம். அதான் நடிகனுக்கு திறமை உலகத்தில் எவனுக்கு இருக்காது. இன்றைக்கி சொல்கிறவங்களுக்கு அவனுக்கு அத்தனை திறமை இருந்தால் தான் நடிக்க முடியும். ஒரு மக்களை மகிழ்ச்சிகரப்படுத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. முதல் அது மக்களுக்கு தெரியும். அதனால தான் புரட்சி தலைவர் மேலே அவ்வளோ அன்பு பண்பு பாசமும் வச்சுருந்தாங்க. தயவுசெய்து புரட்சி தலைவரோட ஒப்பிடாதீங்க. அது புரட்சி தலைவரை பற்றி, புரட்சி தலைவர் நாடாளுமன்ற எலெக்ஷனில் தோத்ததுக்கு முக்கிய காரணம் கி வீரமணி போட்ட மாநாடு. அவ்வளோ காசு இருக்கு இன்னைக்கு திராவிட கழகத்தில் பெரியார் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காரு கோடிக்கணக்கில். எனக்கு கேட்டால் அதை ஒழுங்காக அதெல்லாம் நிர்வகிக்கம் பண்ணுறாங்களான்னு இவங்களுக்கெல்லாம் ஆடிட்டிங் செக்கிங் ஒழுங்காக பண்ணணும். எத்தனாயிரம் கோடி வருது, நீ என்ன செலவு பண்ண, இந்த எங்கள் வீட்டு பிள்ளைகளை எம்ஜிஆர் கணக்கு கேட்பார். இந்த 2000 என்ன பண்ண, 1000 5000 ரூபா ஒரு கிளப்புக்கு எடுத்துகிட்டு போனாருமா. அந்த மாதிரி இவெல்லாம் நான் என்ன அறக்கட்டளை வைக்க சொல்லி பல பேர் என்னை அறக்கட்டளை வைக்க சொல்லி இந்த 20-30 வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் வைக்கல. இப்போ இனிமேல் நானும் அந்த செய்ய போகிறேன். அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம எவ்வளவோ ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், அது கொஞ்சம் கணக்குலையாக வரட்டுமே. நம்ம பிள்ளைங்க பிற்காலத்தில் ஒருத்தர் தான் எம்ஜிஆர் வேஷம் போட்டு வந்தான், வார வருமானத்தில் இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு போனான், இந்த அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிச்சாட்டான்னு இருக்கட்டும், அறக்கட்டளை ஒன்று ஆரம்பிக்க போகிறேன். புரட்சித் தலைவருடைய தொப்பி, அவருடைய வெள்ளெழுத்து கண்ணாடி, சட்டை, ஷூ என்கிட்ட இருக்குது. புரட்சி தலைவர் பயன்படுத்தினது என்கிட்ட இருக்குது. அது காட்சி பொருளாக இன்னும் ஒரு 10-15 நாள்லேயே அழகாக இந்த தலைவர் படத்துக்கு பக்கத்துலேயே நல்லா அழகான சின்ன ஷோகேஸ் செஞ்சு வைக்க போகிறேன். இதெல்லாம் நீங்கள் எல்லாம் கேட்குறீங்களோ, ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் மனசு ஆதங்கம், வேறு வழி இல்லாமல் சங்கடமாக இருக்குது. நான் திருப்பி சொல்கிறேன், புரட்சி தலைவரை எந்த ரூபத்திலேயே யாரும் பேசுறதுக்கு யோகியதுள்ள அரசியல் தலைவருங்க இப்போ எவனும் கிடையாது. முதல் வச்சுக்கோங்க. புரட்சி தலைவரை வந்து விமர்சனம் பண்ற அளவுக்கு எந்த சேனலுக்கு உரிமை கிடையாது. எல்லா பணத்தை வாங்குறீங்க ஆளுங்கட்சியில், உங்களுக்கு விளம்பரம் கொடுக்குறான், இல்லாட்டி சேனலையே நிறுத்துவான், உங்களை பயந்துகிட்டு இருக்கிறீங்க, அது உங்கள் தலையெழுத்து. ஆனால் ஃபேஸ்புக்குன்னு ஒன்று இருக்குது, யூடியூப்னு ஒன்று இருக்குது. நான் இப்போ ஃபேஸ்புக்கு யூடியூப்பில் போட்டேன்னா பார்க்குறவன் பார்க்குறான். பிரிய இருந்தால் என்னுடைய கருத்தை. அப்புறம் பதிவு, இது முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். யாராவது ஒரு பதிவு போடுறாங்க, கேவலமாக திட்டி போட வேண்டியது. ஏன் ஒரு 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 மீடியாவை கரெக்டாக பயன்படுத்த மாட்டீங்களா? ஒரு ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் அப்படின்னு உண்மையாலுமே கண்ட வார்த்தை கெட்ட வார்த்தை போடுறதுனா உன்னுடைய செல் நம்பரை போட்டு சம்மந்தப்பட்டவங்க டைரெக்டாக நீ அனுப்பு, பார்க்கலாம். ஒரு ஒரு விஷயம் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் கோபத்தில் பேசும்போது கூட ஒரு கண்ணியம் இருக்கணும்.
என்னையும் தரக்குறைவா விமர்சனங்கள், இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். என்னுடைய கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். புரட்சித் தலைவர் வேடம் போட்டு நான் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துகிற புனிதமான பணியில் நான் இருக்கேன். உழைச்சி சம்பாதிக்கிறேன். நீ உண்மையாலுமே நீ உழைச்சி சம்பாதிச்சேன்னா என்னுடைய வார்த்தைகள் உனக்கு புரியும். நீ சோம்பேறியா இருந்தேன்னா என் வார்த்தை உனக்கு புரியாது. அதனால மீண்டும் சொல்றேன், கதையல்ல நிஜங்கிறதுல கண்டதை போடுறீங்க. யாருடைய வரலாறு வேணாலும் போடுங்க, ஆனால் புரட்சி தலைவர் வரலாறு அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த கொம்பனும் அந்த அவருடைய சாதனையை முறியடிக்க முடியாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். புரட்சி தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைப்போம். இயன்றவரை செய்வோம், இல்லாதவர்கள். புரட்சி தலைவர் நாமும் வாழ்க.